நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றுதான் சவுதி அரேபியா. இலங்கையர்கள் மற்றும் இந்தியர்கள் பலரும் சவுதி சென்று பல்வேறு வேலைகளையும் செய்து வருகின்றனர். சவுதி அரேபியாவில் எமது நாட்டை போல் ஜனநாயக ஆட்சியெல்லாம் கிடையாது. அங்கு மன்னராட்சி முறைதான். அங்கு சவுதி மன்னராக அப்துல் அசீஸ் அல் சவுத் சல்மான் இருக்கின்றார். இருப்பினும் அவருக்கு வயதாகிவிட்ட நிலையில் அங்கு இப்பொழுது பெரும்பாலான பணிகளை சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் தான் கவனித்து வருகின்றார். இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன் சில பகீர் தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. சமூக வலைத்தளங்களில்தான் இந்த தகவல் முதலில் பரவியிருக்கின்றது. இதனை சவுதி அரசு தரப்பினர் யாரும் உறுதி செய்யவில்லை. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் பல உயர் அதிகாரிகள் சென்ற தலைநகர் ரியாத்தில் தாக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்கு செல்லும் போது திடீரென கார் ஒன்று எதிர்பாராத விதமாக வெடித்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான வீடியோவும் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. அதில் பற்றி எரியும் காருக்கு அருகே போலீசார் பலர் குவிந்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் கார் குண்டு வெடிப்பு நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேல் போரை சவுதி அரேபியா இரண்டாவது முறையாக கனிந்த நிலையில் இந்த தாக்குதல் நடந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியும் இருக்கின்றது. இணையத்தில் பலரும் சவுதி இளவரசர் நலமாக இருக்க வேண்டும் என பிரார்த்திப்பதாகவும் அவருக்கு எதுவும் ஆகியிருக்காது என்று நம்புவதாகவும் எல்லா கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். அதே நேரம் சவுதி அரசு இது தொடர்பாக எதையும் உறுதியாக செல்லவில்லை. இந்த சூழலில் அந்த நாட்டைச் சேர்ந்த சில ஊடகங்கள் முகமது பின் சல்மானை குறிவைத்து இந்த குறிவைத்து இது போன்ற கொலை முயற்சிகள் சம்பவம் எதுவும் நடக்கவில்லை என்று கூறுகின்றனர். சவுதி அரசு அந்த விவகாரம் குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. இதனால் அந்த விவகாரத்தில் இணையதளத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவி வருகின்றது. பலரும் சவுதி அரசு இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் இருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக சவுதி அரசு இருப்பதால் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று கூறப்பட்டு வருகின்றது. தற்போது சவுதி அரேபியாவில் பல கேவலமான விடயங்கள் நடந்து கொண்டு வருகின்றது. இதனால் பல எதிர்ப்புகளை சவுதி அரசு பெற்று வருகின்றமையும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.